இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை, நிச்சயமாக முடிவு உண்டு. இன்றைக்கு நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஆசீர்வாதத்திற்கு நிச்சயமாக முடிவு உண்டு. அந்த ஆசீர்வாதம் நம்ம கையில கிடைக்கும். இன்றைக்கு நாம எதிர்பார்த்திருக்கிற ஒரு வெற்றி நிச்சயமாக நம்முடைய கையில கிடைக்கும். அதற்கு முடிவு உண்டு. எல்லா விதமான காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமான முடிவு நமக்கு உண்டு. ஆனால் இன்னொரு காரியத்தை அந்த வார்த்தை சொல்லுகிறது, நிச்சயமாக முடிவு உண்டு என்று சொல்லி அந்த வார்த்தை முடிந்து போகல, அந்த வார்த்தை அப்படியே கண்டினியூ ஆகுது பாருங்களேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அதாவது நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில நீ நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அதன்படிதான் உனக்கு முடிவு. நீ ஒரு ஆசீர்வாதமாக என்னுடைய இந்த காரியம் நடக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாயானால் அந்த காரியம் ஆசீர்வாதமாக முடியும். நீ என்னுடைய வாழ்க்கையில இந்த வியாதி என்னை விட்டு நீங்கி போய்விடும் என்று சொல்லி நீ நம்பிக்கொண்டிருந்தா நிச்சயமா அந்த வியாதி உன்னை விட்டு விலகி போகும். அந்த காரியத்தில் உனக்கு ஒரு முடிவு உண்டு. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில என்ன செய்யறாங்க அப்படின்னா, சூழ்நிலைகளை பார்த்து இந்த காரியம் எனக்கு நடக்காதப்பா இப்படி நம்பிக்கை கொண்டு இருப்பாங்க. அந்த காரியம் அப்படியே முடிவாகி போய்விடும். இந்த வியாதி என்னை விட்டு போகாது, இது பரம்பரை பரம்பரையா வருது இல்ல, இது பரம்பரை பரம்பரையா இப்படிதான் வரும், எங்க அப்பாவுக்கு வந்துச்சு, எங்க தாத்தாவுக்கு வந்துச்சு, இப்படியாக நம்பிக்கொண்டு இருந்தால் அது அப்படியே தொடர்ந்து தான் வரும். அந்த வியாதி தொடர்ந்து வரும், அந்த சாபம் தொடர்ந்து வரும். ஏன்னா நாம நம்பிக்கொண்டிருக்கிற காரியம் அப்படி. நாம என்ன நம்பிக்கை கொண்டு இருக்கிறோமோ அதன்படிதான் முடிவு உண்டு என்று வார்த்தை சொல்லுகிறது. மத்தேயு 8வது அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. ஏசப்பா அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவரை நோக்கி ஒரு 100க்கு அதிபதி வரான். வந்து என்ன சொல்றான்னா, என்னுடைய வேலைக்காரன் திமிர்வாதமா இருக்கிறான், அவனை சொஸ்தமாக்கணும் அப்படி என்று ஏசப்பா இடத்துல வர்றான். ஏசப்பா என்ன சொல்றாரு? நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் அப்படி என்று ஏசப்பா சொல்லும் பொழுது இந்த 100க்கு அதிபதி என்ன சொல்றான்? நீர் என்னுடைய வீட்டில் வருவதற்கு நான் தகுதி இல்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்றான். ஏசப்பா என்ன சொல்கிறார்? உன்னுடைய வார்த்தையின்படி உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது. பாருங்க, ஏசப்பா சொல்றாங்க நான் வந்து சொஸ்தமாக்குறேன்னு சொல்றாங்க. ஆனா அந்த 100க்கு அதிபதி என்ன நம்பிக்கை கொண்டிருக்கிறான்? ஏசப்பாவை அவ்வளவு தூரம் அலைய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், அப்படியே என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான். இதுதான் அவனுடைய நம்பிக்கை. அப்போ எந்த காரியம் அங்க நடைபெறுகிறது?
அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன நம்பிக்கொண்டிருந்தானோ அந்த காரியம் அங்கு நடக்கிறது. ஏசப்பா அவனுடைய வீட்டுக்கு போகல. அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன நம்பிக்கை கொண்டிருந்தானோ அந்த நம்பிக்கையான அந்த காரியம் அங்கு நடைபெறுகிறது. அவனுடைய வேலைக்காரன் ஏசப்பா அவனுடைய வீட்டுக்கு போகாமலே அங்கு சொஸ்தமாகிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் உங்களுடைய ஆசீர்வாதம் உங்க கையில தான், உங்களுடைய வெற்றி உங்க கையில தான், உங்களுடைய குடும்பத்தில் நடக்க போகிற நல்ல காரியங்கள் எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. நீங்க என்ன நம்பிக்கை கொண்டிருக்கிறீங்க இந்த காலை வேளையில? இந்த ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையில நிச்சயமா நடக்கும், சூழ்நிலை எனக்கு சாதகமாக இல்லை, பரவாயில்லப்பா பரவாயில்ல, ஆனா நான் நம்பிக்கை கொண்டு இருக்கிறேன், நான் என் ஏசப்பா மேல நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நிச்சயமாக இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில நடக்கும், இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும், இந்த வெற்றி எனக்கு கிடைக்கும், இந்த வியாதி என்னை விட்டு நீங்கி போய்விடும், இந்த சாபம் என்னை விட்டு நீங்கி போய்விடும். இப்படியாக நீங்க நம்பிக்கையோடு ஏசப்பாவை நீங்க நோக்கி பார்ப்பீர்களானால் நீங்க என்னென்னலாம் நீங்க உங்களுடைய மனசுல நம்பிக்கை கொண்டிருக்கிறீங்களோ அப்படியே அந்த காரியம் முடிவாகும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்துகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நல்ல நாளை காணும்படியான கிருபைகளை தந்தீங்க, அதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் இந்த வார்த்தையின்படியே இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என்னென்ன காரியம் அவருடைய இருதயத்தில் நம்பிக்கை கொண்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தை இவருடைய கண்கள் காணும்படி நீர் கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.